Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரித்தானியாவிலிருந்து இலங்கை வருகை தந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த பெண் ஒருவருடைய வங்கி அட்டையினை திருடி அதிலிருந்து பணம் எடுத்து தேவையான பொருட்களை வாங்கிய சந்தேகத்திற்கிடமாக இளைஞர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த இளைஞர் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்கவர் என்று மேலும் எல்லை ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே பெண்ணுடைய பயண பையில் இருந்து இவ்வாறான அவருடைய வங்கி அட்டைகள் அனைத்தையும் திருடியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக பாதிக்கப்பட்ட பெண் எல்லை ரயில் திணைக்களத்திடம் இந்த சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளார். அதாவது தன்னுடைய பண பையில் இருந்து தன்னுடைய வங்கி அட்டைகள் அனைத்தும் திருடப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் தன்னிடம் பணம் எதுவும் இல்லாத பட்சத்தில் திருடப்பட்ட நபரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் உடனடியாக ரயில்வே திணைக்களம் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் இது தொடர்பாக குறித்த பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வேளைதான் இந்த பெண் பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்ததாகவும் மேலும் அவர் கண்டியிலிருந்து எல்லை பகுதிக்கு ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் அசந்து தூங்கிய பொழுதுதான் அவருடைய பயண பையில் இருந்து இவ்வாறு வங்கி அட்டைகள் திருடப்பட்டுள்ளதை அறிந்துள்ளார். இன்னும் அவர் கண்முழித்து பார்த்த வேளை அவருடைய பணப்பையில் வங்கி அட்டைகள் காணவில்லை என்றும் அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட வேளை திருடப்பட்ட கடன் அட்டைகளை வைத்து குறித்த அந்த அதனை திருடிய நபர் வந்து கடைக்கு சென்று இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதி உடைய பொருட்களை கொள்வனவு செய்துள்ளதாகவும் அவற்றில் குறிப்பாக கையடக்க தொலைபேசி, தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் தங்க நகை ஒன்றும் ஆடை, காலணி போன்றவற்றை அந்த அவருடைய வங்கி அட்டையை பயன்படுத்தி வாங்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இன்னும் சுமார் அவருடைய அந்த கடன் அட்டையில் இருந்து வந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தேவையான பொருட்களை வாங்கியதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த சம்பவத்தில் அந்த இளைஞர் போன கடைக்கு போய் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர் புத்தளத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்கவர் என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவரினால் கொள்வனவு செய்யப்பட்ட தங்க நகையினை அங்குள்ள தனியார் அடகு கடை ஒன்றுக்கு கொண்டு சென்று எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் பணத்திற்கு அடகு வைத்ததாகவும் அதன் பின் வெளிநாட்டு பெண்ணுடைய அட்டையை திருடிய இந்த சந்தேக நபர் வந்து காரினை வாடகைக்கு எடுப்பதற்காக வருகை தருவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவரை கைது செய்துள்ளதாகவும் குறித்த சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னதாக நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அது மட்டுமல்லாது அந்த இளைஞரினால் கொள்வனவு செய்யப்பட்ட அனைத்து பொருட்களையும் பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய உள்நாட்டு அதாவது இலங்கைக்கு வருகின்றவர்களிடம் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுகின்றவர்கள் தொடர்பில் அதிகமான செய்திகள் வெளிவருகின்ற இடத்தில் இவ்வாறான சம்பவங்களானது அதிகமாக எங்களுடைய சுற்றுலாத்துறையை பாதிக்க செய்கின்றது. அதாவது வந்து இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருபவர்களுக்கு இவ்வாறு பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் அவர்கள் தங்களுடைய பணம், தங்க நகை போன்றவற்றை தொலைக்கும் இடத்தில் இவ்வாறு அவர்கள் எங்களுடைய நாட்டிற்கு சுற்றுலா வருவதற்கு அதிகமாக யோசிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே அங்கிருந்து அவர்கள் இங்கு சுற்றுலாக்கு வருகை தருபவர்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்கேற்ற ஒரு சூழ்நிலை அமையாத விடத்து தான் இவ்வாறான ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. இதன் காரணமாக இவ்வாறு சிலர் செயற்படுகின்றதன் காரணமாக சுற்றுலாத்துறை வந்து பாதிப்பு அடைகின்றது என்பது தொடர்பிலும் அதிகமான செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. கவலைக்கிடமாகவே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வருபவர்களிடம் நேர்மையான முறையிலும் அவர்களிடமிருந்து நாங்கள் எதையும் எதிர்பார்க்காது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அனைத்து சுற்றுலா தலங்களையும் சுற்றி காண்பிப்பதுதான் எங்களுக்கும் சரியான ஒரு சுற்றுலாத்துறையை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாதிரியாக இருக்கும், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தக்கூடிய ஒரு சாத்தியமாகவும் இருக்கும். ஆகவே இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடாது நாங்கள் சரியான முறையில் செயற்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் மேலதிக விசாரணைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.